Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே முத்தழகு எல்லா உண்மையும் தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷமாக பூமியை கூப்பிடுறாங்க, உங்களை இப்போவே நான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒருத்தன் சேகருக்கு கால் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. உன் பொண்டாட்டி தனம் முத்தழகுக்கு மீனாட்சி தான் பிறந்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ குழந்தைய விற்றதையும் சொல்லிட்டாங்க. இப்போ ரெஜினா அம்மாவும் அஞ்சலி அம்மாவும் உன்னை சும்மா விட மாட்டாங்க, இப்போ நீ நல்லா மாட்டினடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சேகர் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த ரெஜினாவும் அஞ்சலியும் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியலையே, இந்த தனம் எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியல, வரட்டும் அவளை நீ என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பூமி ரொம்பவே பதறடிச்சுன்னு நம்ம முத்தழகை பார்க்கறதுக்காக ஓடி வராங்க. நம்ம முத்தழகு என் கூட பேசிட்டாங்க, இனிமேல் என்னை விட்டு பிரிய மாட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க. அதுக்குள்ளவே இந்த சேகர் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் ரெஜினாவுக்கு கால் பண்ணி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. முத்தழகுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரெஜினா இருந்துட்டு சேகர் மேலே கோவப்படுறாங்க. நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், உன் பொண்டாட்டி தனத்துக்கு நான் சொல்லி தானே வச்சுட்டு இருந்தேன், எதுக்காக உன் பொண்டாட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. முத்தழகு இனி உயிரோடவே இருக்கக்கூடாது, அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே சேகர் இருந்துட்டு ஒரு நாலு ரவுடி பசங்களை வச்சு நம்ம முத்தழகு வயிற்றுலேயே குத்த சொல்லிடுறாங்க. நம்ம பூமி ஹாஸ்பிட்டலுக்கு வரத்துக்குள்ளவே ரவுடிங்க வந்து முத்தழகை கடத்திட்டு போயிடுறாங்க. முத்தழகு இருந்துட்டு யாருடா நீங்கள், ஒழுங்காக விடுடா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இருந்தாலுமே சேகர் இருந்துட்டு அவள் கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கிட்ட சொல்லிடுறாங்க. அதனால நம்ம முத்தழகு வயிற்றுலேயே கத்தியை வச்சு குத்திடுறாங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு பூமி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நம்ம முத்தழகுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியுங்க. Thank you friends. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.